சற்று முன் திமுகவில் இணைந்த tamilisai sountharajan, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் modi. பொதுவாக பாஜக கட்சியை தேசிய அளவிலும் மாநில அளவிலும் கணிக்கவே முடியாது. எப்போது யாரை எந்த பதவிக்கு கொண்டு வருவார்கள் என்றெல்லாம் கணிக்கவே முடியாது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் பாஜகவில் நடந்த சில மாற்றங்கள் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. பல்வேறு மாநிலங்களிலும் தேசிய அளவிலும் பாஜக கடுமையான மாற்றங்களை சந்தித்து வருகிறது. பாஜகவின் பல்வேறு பதவிகளுக்கு தேர்தல்களும் நடக்க தொடங்கியுள்ளன. விரைவில் பாஜகவிற்கு புதிய தேசிய தலைவர் தேர்வு செய்யப்படலாம். அதாவது தற்போது தலைவராக உள்ள JP Nadda விரைவில் மாற்றப்பட உள்ளார். அதோடு இல்லாமல் பாஜகவிற்கு புதிய பொதுச் செயலாளர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதில் annamalai பெயரும் அடிபட்டு வருகிறது. பாஜக பொதுச் செயலாளர்களில் annamalai ஒருவராக நியமிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆக பாஜக நிர்வாகிகள் சிலர் பாஜகவில் என்ன நடக்கும் என்று உறுதியாக எங்களால் கூட சொல்ல முடியாது. ராஜா சிங் கட்சிக்காக பல வழக்குகளை எதிர்கொண்ட நிர்வாகி, கட்சியின் முக்கியமான MLA. தெலுங்கானாவில் அவர் கட்சியின் முகம். அவரே கட்சியை விட்டு போவதாக கூறிவிட்டார். அதோடு நிற்காமல் தமிழ்நாட்டிலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட annamalai போன்றவர்கள் பதவி போன பின் வேறு பதவி MP post கிடைக்காமல் உள்ளனர். இதனால் பாஜகவில் எப்போது என்ன நடக்கும் என்றே கணிக்க முடியவில்லை. சிலரை திடீரென எடுப்பார்கள், பதவி கொடுப்பார்கள். எங்கிருந்து என்றே தெரியாமல் ஒருவரை கொண்டு வந்து வளர்த்து விடுவார்கள். சிலரை வீட்டிற்கும் அனுப்பிவிடுவார்கள். நடிகை மீனா போன்றவர்களுக்கு பதவி வழங்கப்படுமா, மத்திய இணை அமைச்சர் ஆவாரா என்பதையும் இதே காரணத்திற்காக கணிக்க முடியாத சூழல் உள்ளது. மீனா விவகாரத்தில் பாஜக தேசிய தலைமை எப்போது என்ன முடிவை எடுக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியாத சூழல் உள்ளது என்கின்றனர். மீனா விரைவில் பாஜகவில் இணையலாம் என்றும் கட்சியில் அவருக்கு முக்கிய பதவி அளிக்கப்படலாம் என்றும் பேச்சுகள் அடிபடுகின்றன. இந்த செய்தி பாஜகவின் மூத்த தலைவர்கள் பலருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் மீனா குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை சந்தித்தார். இந்த சந்திப்புக்கு பின்னரே அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்ற செய்திகள் வெளியாக தொடங்கின. இந்த நிலையில் நடிகை மீனா, குஷ்பு மற்றும் இன்னும் 2 பேருக்கு பொறுப்புகள் வழங்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. பாஜகவில் இருக்கும் மூத்த நிர்வாகிகள் வானதி சீனிவாசன், tamilisai sountharajan ஆகியோர் இந்த தகவலால் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. மீனாவின் நியமனம் குறித்து கட்சியின் பலருக்கு அதிருப்தி அடைந்துள்ளதாக தெரிகிறது. அவருக்கு மட்டும் எப்படி உடனே பதவி வழங்கலாம்? அதுவும் அமைச்சர் பதவியா? அவர் அடிப்படை உறுப்பினர் கூட இல்லையே, இதை எப்படி அனுமதிப்பது என்ற கேள்விகளை மூத்த நிர்வாகிகள் எழுப்புவதாக கூறப்படுகிறது. நடிகை மீனாவுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்ற தகவல் பாஜகவின் மூத்த தலைவர்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தேசிய அளவில் பதவி கொடுக்காத பட்சத்தில் இவர் திமுகவில் இணையலாமா என்ற ஆலோசனையில் இருப்பதாகவும், மேலும் திமுக சில முக்கிய அமைச்சர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவலானது பாஜக தலைமை modi யை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.